திருப்பாவையில இருபதாவது பாசுரமான முப்பத்து மூவர் அப்படிங்கிற பாசுரத்தோட அர்த்தத்தை இன்னைக்கு பார்ப்போம். இந்த பாசுரத்துல ஆண்டாலும் தன்னுடைய தோழிமார்களும் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி வந்து ஆக்சுவலாக கெஸ் பண்றாங்க. என்னன்னா, இப்போ வந்து சூர்பனகையை வந்து என்ன பண்றாங்க, ராமாயணத்துல ராமர் மட்டும் வேணும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. ஆனா அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகலை இல்லையா, காது மூக்கு போயிடுச்சு. அதே மாதிரி ராவணன் வந்து என்ன பண்றாங்க, ராவணன் வந்து தாயார் மட்டும் வேணும் அப்படின்னு நினைச்சது, அதுவும் அழிவுதான். ஸோ அப்புறம் வந்து ஆண்டாளும் அவங்களோட தோழிமார்கள் ரியலைஸ் பண்றாங்க, பதினெட்டாவது பாசுரத்துல நம்ம வந்து தாயார் மட்டும் எழுப்பிட்டோம், பத்தொன்பதாவது பாசுரத்துல நம்ம வந்து பெருமாளை மட்டும் எழுப்பிட்டோம். அதனால இப்போ இருபதாவது பாசுரத்துல விபீஷணனோட ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். என்னன்னா, தாயாரையும் பெருமாளையும் ரெண்டு பேரையுமே நம்ம வந்து ஒன்னா எழுப்பணும் அப்படிங்கறது அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கெஸ் பண்றாங்க. ஸோ இப்போ பாசுரத்தை பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று, அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த தேவர்களுக்கு வந்து அவங்களுக்கு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், அதாவது அவங்களுக்கு அசுரர்களால ஏற்படக்கூடிய அந்த நடுக்க நடுக்கத்தை ஏற்படுறதுக்கு முன்னாடியே, அந்த பிரச்சனைகள் வரத்துக்கு முன்னாடியே போய் பெருமாள் வந்து காப்பாத்துறாராம். அப்படி காப்பாற்றக்கூடிய அந்த பெருமாளே எங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய இந்த குளிர் அப்படிங்கிற ஏற்படக்கூடிய இந்த நடுக்க இந்த நடுக்கத்தை தீர்த்து வைக்கணும் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செப்பமுடையாய் திரளுடையாய், செப்பமுடையாய் அப்படின்னா நேர்மையான இருக்கக்கூடிய குணமுடையவனே, திரளுடையாய் அதாவது திறமை உடையவனே, எதிரிகளை எதிர்த்து நிற்கும் திறமை உடையவனே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், அதாவது எதிரிகளுக்கு வெப்பத்தை கொடுத்து வெப்ப வெப்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த திரளுடைய விமலா துயிலெழாய். விமலா துயிலெழாய் அப்படின்னா தோஷம் இல்லாத, மலம் அப்படின்னா வந்து அழுக்கு இல்லைன்னா தோஷம் அந்த மாதிரி சொல்லலாம். விமலா அப்படின்னா தோஷம் இல்லாத தூய்மையான அப்படி இருக்கக்கூடிய அந்த குணங்களுடைய விமலா துயிலெழாய் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை வந்து சொல்றாங்க. அடுத்ததா தாயாரை வந்து எழுப்புறாங்க, நப்பின்னை பிராட்டியை வந்து எழுப்புறாங்க. செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல், அதாவது செப்பு போன்ற மென்மையா இருக்கக்கூடிய திருமார்பகங்களுடைய தாயாரே, செவ்வாய் அப்படின்னா செம்மையா இருக்கக்கூடிய திருவாய், அப்படி இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி, நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், அதாவது நப்பின்னை பிராட்டியே ஆஹ் மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டிய எழுப்புறாங்க. உடனே தாயாரும் எழுந்துக்கிறாங்களாம். பெருமாளுக்கு தன்னுடைய பக்தர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அதை டெஸ்ட் பண்றக்கூடியதுதான், எவ்வளவு உறுதியா இருக்கார் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக தான் பத்தொன்பதாவது பாசுரத்துல அந்த மாதிரி பெருமாளை போக விடாம தடுத்தாங்களாம். ஆனா தாயார் வந்து எப்பவுமே புருஷகாரம் பண்வ பண்றதுக்கு வந்து எப்பவுமே ரெடியா இருப்பாங்க. புருஷகாரம் அப்படின்னா என்னன்னா, ஜீவாத்மா அப்படிங்கிற நம்ம எல்லாருமே ஜீவாத்மாக்கள் இல்லையா? ஜீவாத்மாவையும் பரமாத்மா அப்படிங்கிற பெருமாள், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை சேர்த்து வைக்கிறது தான் புருஷகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் வந்து எப்பவுமே புருஷகாரம் பண்றதுக்கு எப்பவுமே ரெடியா தான் இருப்பாங்க. ஸோ அதுக்காக நப்பின்னை பிராட்டி ஆண்டாள் கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டாளும் தன்னுடைய தோழிமார்கள் என்ன சொல்றாங்க, உக்கமும் தட்டொலியும் தந்தொன் மணாளனை. அதாவது உக்கமும் அப்படின்னா ஃபேன், விசிறி இருக்கு இல்லையா, அதுதான் உக்கமும். தட்டொலியும், தட்டொலி அப்படின்னா கண்ணாடி, கண்ணாடி அதாவது விசிறி, கண்ணாடி, அப்புறம் உன்னுடைய மணாளன் கிருஷ்ணரையும் சேர்த்து சொல்றாங்க. என்னடா இது விசிறி அப்புறம் வந்து கண்ணாடி அதோட கிருஷ்ணரை சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அவரை வந்து எடுத்து பிராட்டி எடுத்து கொடுத்தா உடனே பெருமாள் வந்து பக்தர்கள்கிட்ட போயிடுவாராம். அந்த அளவுக்கு எளிமையா பெருமாள் வந்து தாயார்கிட்டையும் பக்தர்களுக்கிட்டையும் இருக்கிறதா இங்க வந்து தெரியுது. இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய். நீராட்டேலோ ரெம்பாவாய் அப்படின்னா எங்களுக்கு வந்து பிரம்ம அனுபவம் தரணும், அதாவது பெருமாளுக்கு வந்து நாங்க சேவை செய்யணும், பெருமாள் கிட்ட எங்களை சேர்த்து வைக்கிறதா ஆண்டாள் வந்து ஆஹ் நப்பின்னை பிராட்டி கிட்ட வேண்டதா இந்த பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.